அபி புள்ளைய கொண்டு வா. கேசே சீக்கிரம் மேலேக்கு வா. தங்க புள்ள வா. ஏய் அப்பா கூப்பிடுறான், நேரம் ஆகுதுல. அவன் மகதன் எங்க போனாரு? எல்லாரும் வெளியில வரவேற்றுட்டு இருக்காங்கண்ணே. ஊர்க்காரங்க எல்லாம் வராங்கல்ல, எல்லாரையும் அன்போட வரவேற்கணும்னு எல்லாருமே வெளியில தான் நிக்காங்க. ஏடா பிள்ளைங்க இசையும் ராணி அங்க நின்னுட்டு இருந்தாங்க, வந்துருவாங்கண்ணே, இருங்க நான் கூப்பிடுறேன். ஏ புள்ளைய கையில புடிச்சுக்கடா. டேய் குழந்தை வந்து நாற்பது நாள் ஆகுது, டேய் கண்ணு கத்துமா பாக்கணும். சரிண்ணே, அவன் சாரம் வேற நின்னுட்டு இருந்தான், அதனாலதான். அவன் ரொம்ப பெரிய மனுஷன் பாரு, நீ இன்னும் பொறுப்பா பாரு. எனக்கு இங்க வேற வேலை கிடக்குன்னா நான் பிள்ளைய பாத்துக்கிறேன். இல்லண்ணே நான் போய் பாத்துக்கிறேன்.
என்னங்க
என்னடி புள்ளைய புரடாம கொண்டு வந்திருக்க?
எங்க சட்டையை போட்டாலே அழுதான்.
சட்டை போட்டாலே அழுதானா?
அவங்க மாத்தி மாத்தி சட்டையெல்லாம் போட்டு பார்த்தோம், அவன் எது போட்டாலும் அழுதான். இப்படி போட்டா சுகமா இருக்கான். அதான் அத்தை இப்படி போதும்னு சொல்லிட்டாங்க.
புள்ளை இப்படி இருப்பாங்க, சட்டையை போட மாட்டேங்கானா? அவன் போட்டானே அப்படி.
ரெண்டும் ஒரே மாதிரி. ஒரு நூறு சட்டையாவது நாங்க மாத்தி பார்த்தோம். அதான் அத்தை பிள்ளை ரொம்ப தொந்தரவு பண்ணண்டான்னு சொல்லிட்டாங்க.
சரி பிறந்த புள்ள தானே, சரி பிள்ளைய கொண்டா. அவன் போட்டுட்டானே எப்படி?
அவனை அத்தையும் மாமா வச்சிருக்காங்க.
சரி நீ போய் மாமா வர சொல்லு.
நான் நானா கூப்பிடணும், நீங்க கூப்பிடுங்களா?
ஏ அதெல்லாம் ஒண்ணு இல்ல, சித்தப்பா நீ கூப்பிடு, மாமா வாங்கன்னு கூப்பிட்டு வருவாங்க.
என்ன மாட்டி விடுறதே உங்களுக்கு பொழப்பா போச்சுது. எனக்கு அவங்கள பார்த்தாலே பயமா இருக்கு. என்னங்க நீங்களே கூப்பிடுங்களா?
சரி நீ நான் அப்பா கூப்பிட்டுக்கிறேன். கொஞ்சமா பேசு நீ, போ போ பேசி பாரு.
அப்பா
என் தங்க புள்ள, என் தங்க புள்ள.
அப்பா
ஏமா நீ சாப்பிட்டியா என்ன? ரொம்ப நேரம் நிக்க கூடாது. இது சேர் கொஞ்சம் இல்ல புள்ளை உட்கார வை. சரிங்கண்ணா.
அப்பா இருக்கட்டும்ப்பா, நான் நிக்க
இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு கஷ்டமான வேலையெல்லாம் பார்க்க கூடாது.
நிக்கிறது கஷ்டமான வேலையப்பா.
ஆமா நிக்கிறது பெரிய வேலை, ரெண்டு வருஷத்துக்கு நிக்க கூடாது. அண்ணா இவன் கிடக்கான், இவனுக்கு என்ன தெரியும்? தங்க பிள்ளை நீ வாமா, என் பிள்ளை வாமா, நான் அப்பா தூக்கிக்கிட்டேன் வாமா. என் பிள்ளையே ஒரு குழந்தை, தங்க பிள்ளை வாமா.
இப்ப அவன் தூங்கிட்டானா?
தூங்கிட்டு வந்தாங்க.
அப்பாடா,
என் பிள்ளை ரொம்ப சங்கடப்பட்டுருக்கான்னு நினைக்கிறேன். நீ வாமா அப்பா கிட்ட வாமா. ரெண்டும் ஒரே மாதிரி தானே தெரியுது. அததான் நானும் சொன்னேன், இதுவே ஒரு குழந்தை தான்.
குழந்தை ஆக்கிருவீங்க. அவளும் நிக்கிறது அப்படிதான் நிக்கா.
பிள்ளை என்ன தெரியும்? இல்லடா இல்லடா நான் வச்சுக்கிறேன், அதெல்லாம் நான் வச்சுக்கிறேன். சும்மாவே பிள்ளை நம்ம மகள் தர மாட்டான், இன்னைக்கு தந்த மாதிரி தான். டேய் பிள்ளைக்கு கண்ணு கண்ணு விடாத, அவனுக்கு ஒண்ணும் தெரியாது.
உலாதுங்க உலாதுங்க.
டேய் எதுக்கும் மூடி வச்சுக்கிடுமாடா, பயப்படாதனே, அதுல ஒண்ணும் ஆகாது. இல்ல நான் எதுக்கும் மூடி வைக்க போறேன், நீ இருக்க பாருங்க.
இல்ல கவினே, அவன் சாதனை எங்க? இல்ல கவினே, ஆட்கள் அந்த நடக்கு என்ன செஞ்சுட்டு இருக்கானுங்க? இல்ல கவினே, வந்துட்டேனே, வாரேன் வாரேன் வாரேன்.
என்ன கையை கட்டி இருந்து நின்னுட்டியா?
என்னடி போட சொல்ற? இவ்வளவு வேலை இழுத்து போட்டு செஞ்சுட்டு கிடந்தேன். சரி தம்பி எங்க?
அவன் எங்க அம்மா கிட்ட இருக்கான்.
உங்க அம்மா கிட்ட சேரலாங்க.
இந்த நக்கல் ஒண்ணு வேண்டாம். உங்க பெரிய மாமா கூப்பிட்டாவே வரணுமா?
அண்ணன் பிள்ளை வச்சிருக்கானா?
மாமா என்னைக்குங்க புள்ளைய கீழே இறக்குனாரே, அவர் கையில தான் புள்ள இருக்குது.
இல்லையா, அம்மா ஒரு பிள்ளை வச்சிருந்தாங்களே.
அதுவா ரெண்டு பையனும் சட்டை போட மாட்டேன்னு அடம் பிடிக்காதவ.
சட்டம் போட முடியும்னு அடம்பிடிக்கானுங்களா?
ஆமாங்க, சட்டை போட்டா என்ன கோவம் வருது உங்களுக்கு? ஒரே சர. இப்பதான் சும்மா ஒரு டவலை மட்டும் சுத்தி கொடுத்துட்டு வந்திருக்கோம். சரி நீங்க காலையில இருந்து சாப்பிடல, வாங்கல ரெண்டு இட்லி மட்டும் வச்சு தரேன்.
ஆ, எனக்கு பசிலாம் இல்ல. பிள்ளைக்கு பெயர் சுட்டுலாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நான் சாப்பிடுறேன்.
என்ன பேரு
அது தெரிஞ்ச நான் என்ன சாப்பிடாம இருக்கேன்? அப்பா என்ன பேர் வைக்காரோ யாருக்கு தெரியும்?
சொல்லுங்களேன்.
சத்தியமே எனக்கு தெரியாது அப்பா என்ன பேர் வைக்காருன்னு. அவர் என்ன பேர் வச்சாலும் கூப்பிட்டு தான் ஆகணும்.
அதுக்கு இல்ல, கூட இருக்குது மகாதேவன் அப்பா. அவர் எப்பவுமே எடக்கு மடக்கான ஆளு. எடக்கு மடக்கா ஏதாவது பேர் வச்சுட்டாருன்னு வச்சுக்காங்களே.
வழியே இல்ல. நண்பன் என்ன சொன்னாரோ அதுதான் அப்பா கேட்பாரு. எனக்கு முடக்கான பேர் வச்சாலும் கூப்பிட்டு தான் ஆகணும்.
எங்க மகாதேவன் அப்பா தான் எடக்கு மடக்கான ஆளாச்சே. எப்பவுமே அவர் மூளை குண்டக்க மண்டக்க தான் யோசிக்கும். என்ன பேர் யோசிச்சு வச்சிருக்காருன்னு தெரியலையே.
நாங்களும் நைட்டு லோ மண்டே போட்டு பிச்சுக்கிட்டு வண்டி ஒரு ஐடியா கிடைக்கல. என்ன பேர் வைப்பாங்களா இருக்கும்
தெரியலையே.
என்ன கூப்பிட்டியோ? ஏன் சாதனைங்கள என்ன அவன் அற்பங்களை நின்னா சமையல் வேலை நடக்கல, அதை பார்த்துட்டு இருந்தான். நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? வர ஆட்களுக்கு பந்தியில போங்கன்னு சொல்லிட்டு இருக்கேனே, அந்த வேலைதான் அண்ணன் கொடுத்தாரு.
கூப்பிடலாம் சரிதா, வயசு பிள்ளைகிட்ட ஏதாவது வம்பு கம்பு இழுத்துடக்கூடாது. ஊர் பிள்ளைலாம் வருது.
அதெல்லாம் இல்ல நீ அதான் கூட சாரம் இல்ல.
அதை இப்ப அழைச்சி தந்திருக்கானே.
இல்ல அவன் இப்படி ரொம்ப சட்டை பண்ணிட்டு இருக்கான்.
அங்கேயே கண்ணி பரமேஸ்வரி கூப்பிட்டுருக்கா அப்படி.
ஊருக்கே கூப்பிட்டுருக்கு, அவங்கள கூப்பிடாம இருப்போமா? வீட்டு வாசல்லே அண்ணன் படுத்துட்டான். வெக்கமா இடம் உங்களுக்கு? சரியா நாளு அண்ணே உங்க வீட்டு வாசல்ல தானே படுக்கல.
எப்படி பாத்தியா?
ஆஹ் அண்ணியும் குழந்தைனும் பேசுறியா? இல்லனே, நீ எல்லாம் லவ் பண்ணவே இல்ல, அண்ணி வீட்டுல போய் கடையா கிடக்கவே இல்ல, திருட்டுத்தனமா செவரடி குதிக்கவே இல்ல, ஓட்ட பிரிச்சுக்கிட்டு அண்ணிய பார்க்க போவே இல்ல. அப்படிதானே நீ? அதை தானே பேசிக்கிட்டு இருந்தோம். ஏய் எங்க காலத்துல எல்லாம்
இதுக்கு மேல இங்க நின்னா அவ்வளவுதான். அவருக்கு அறுபது வயசு, எனக்கு ஐம்பது வயசு ஆக்கிடுவாரு. வாட நம்ம போவோம்.
ஆமா நீ வாங்க ஓடிடுவோம். டேய் நிஜமாடா என் கதையில டீசெண்டா இருந்துடா. எது அந்த பேங்க்ல இன்ன வரைக்கும் பேங்க் கதை நாறு நாறு நாறுதுனே. பேங்குக்கு போறேன் பேங்குக்கு போறேன்னு ஆபீஸ் ரூம்ல நீ பார்த்த வேலையை தான் இன்னும் அந்த வட்டாரமே பேசுதேனே.
அட பாவிகளா, எம்மா அண்ணன் தம்பி வேலையில பேசிட்டு இருக்கீங்க.
ஏன்டா நீ இப்படி அசிங்கப்படுத்துற? ரொம்ப நல்ல ஒரு மாதிரி பேசுனீங்கன்னா இங்க பாருங்க, இப்போ வரைக்கும் அந்த பேங்க் பக்கம் போக முடியல தெரியுமா? பேங்க் மேனேஜரும் அசிஸ்டன்ட்டும் அப்படின்னு எழுதி எழுதி போட்டிருக்காங்க தெரியுமா? பேங்க் வேலைக்கு போயிட்டு பார்த்த வேலை யோக்கிய மாதிரியே பேசுறது. சரி சரி, அங்க நிறைய வேலை கிடக்கு, போ போ போ. போறோமே போறோம். அப்படியே கொஞ்சம் அலெக்ஸா வர சொல்லி பாப்போம். இப்படியே கை கட்டி நின்னுட்டு எங்களை கூப்பிட்டு வேலை வாங்கலான்னு பார்க்க. கை நைட்டெல்லாம் வேலை பார்த்துருக்கேன், ஓடிரு. ஆமாண்ணே ரொம்ப வேலை பார்த்துட்டேனே. நீ தண்ணி அடிச்சு தண்ணி கிட்ட சொல்லி கொடுக்கட்டுமா?
பத்திரங்களே ஆடிடுவான், ஓடி வச்சுக்கிட்டேன். குமார், அதெல்லாம் எதுவும் இல்ல, நான் இப்ப எதுவும் கிடையாது. கையை கட்டி அமுக்குற மாதிரி நிக்கிறத பார்த்தா ஏத்திருப்பாரோ அண்ணே? ஏத்திர கூடாதுன்னா கையை கட்டி நிக்கேன், போடா. பிள்ளைக்கு பேசிட்டு விடா, அடக்கு உடக்கமா நின்னுகிட்டு இருக்கேன், போ. ரொம்ப தான் நீ மாறிட்ட. அரசியலுக்குள்ள போவேண்டான்னா கேட்க மாட்டேன்னுட்ட. நான் நானே எதுவும் இல்லப்பா. ஏ தங்க புள்ள, எங்க போய்கிட்டு இருக்க?
ராணி கூப்பிட போறேன் மாமா.
ஏமா தங்கம், நீ நடக்கலாம் கூடாது, நீ அங்க போ, உள்ள போ.
இல்ல மாமா, பிள்ளை கூட கிளி கிளிப்பு வச்சிருந்தா அவளுக்கு அதிலே தான் கண்ணு. ஆனா அதை வச்ச நேரத்துல இருந்து ஆளை காணும். எங்கேயோ தூக்கிட்டு போய் விளையாண்டுட்டு இருக்கான்னு நினைக்கேன்.
சரி சரி, வச்சு விளாண்ட விளாண்டுட்டு போறான், வேற வாங்கிக்கலாம். நீ உள்ள போ, வெயில வராத.
இல்ல மாமா, ஜவால பாத்தீங்களா?
சோ வெயில வராதமா, அங்க போ. ஏ வேக்குது பாரு உனக்கு.
ஆமா,
என்ன என்னம்மா தங்கம் என்ன?
நம்ம முன்ன போமா?
ம் சரி வா, சரி வா, மாமா கிட்ட வா. அம்மா தூக்கிட்டு போட்டா?
அதெல்லாம் நடந்துருவேன் மாமா.
ஐயோ நடக்க கூடாது டாக்டர் சொன்னாரு. சரி சரி வா, மாமா கிட்ட வா. அழகு போல இருக்கு போறியா புள்ள, இன்னும் பச்சை குள்ள முகம் மாறவே இல்லை. சரி வா, நம்ம முன்ன போவோம். அங்க அண்ணன் எல்லாம் நின்னுட்டு இருந்தாங்கல்ல, வா.
ஏ மகிமா, அத்தை நீ அப்பா பாத்தியா? அப்பா இங்க தான் நிக்காங்க அத்தை. சரி அப்பா கூட்டிட்டு ஸ்டேஜுக்கு வா. அங்க மாமா கத்திட்டு கிடக்கா, சீக்கிரம் வா. ஜானு கிங்ஸும் கத்திட்டு கிடக்காங்க, நேரம் ஆகுதுன்னு, சீக்கிரம் வா. அத்தை இங்க வரவங்களுக்கு ஏதாவது எச்சரிக்கை கொடுக்கணுமே. அதுக்கே நிறைய பயனுள்ள சொல்லி இருக்குது, அவனை பாத்துக்கிட்டானுவ. நீங்க நின்னது போதும், வா. இல்ல அத்தை, இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதை மட்டும் முடிச்சிட்டு வந்துருதானே. பிள்ளைக்கு பேரைக்கும் போது எல்லாம் நிக்கணும்ல, வா. நேரம் இல்ல, சீக்கிரம் பேரைக்கணும்ல, வா. சரி நான் அப்பா கூட்டிட்டு வந்துடுறேன். அப்பா அங்க கிடக்க வெள்ளம் பாத்துட்டு கிடப்பா நினைக்க, பாத்துட்டு போதுன்னு கூட்டிட்டு வந்துரு. ஆ சரிங்க அத்தை. அம்மா இவ எங்க போனா ராணி? இசை பிள்ளை வச்சிருந்தா. இசை பிள்ளை எதுக்கு அவகிட்ட கொடுத்தாவ? அவ தான் தூக்கிட்டு அலைஞ்சா. சப்பா, இவளை தேடி அலையதுக்குள்ள எனக்கு பெரிய ஜீவன் எல்லாம் போய் முழுக்க. தர மாமனங்க? தர மாமாவும் மாணிக்க மாமாவும் வெளியில போனாங்க. இப்ப எதுக்கு அவன ரெண்டு வெளியில போனானுங்க? தெரியல. மாணிக்க மாமாவும் தர மாமாவும் போனாங்க பார்த்தேன். சரி ஏதாவது எதுவும் வாங்க பெருப்பானெல்லாம் இருக்கும். சரிம்மா நீ வச்சுட்டு சீக்கிரம் வா என்ன. அவ ராணி வந்து அப்படியே கையோட இழுத்துக்கிட்டு வந்துரு. அவி அம்மா பத்தி என் கையில கொடுத்துட்டாவ. பையன் உள்ள என்ன படுத்துற பாடு. தோற எப்படி என்ன ஓட விட்டுட்டே இருந்தானா அப்படிதான் இவளும் ஓட விடுதா. இருக்கே இந்த ரெண்டுக்கும் இருக்குதே. இங்க தானே போனா. ஏக்கா, அபியக்கா. ஆ என்ன ராணி இங்க வந்தாளா? அவ எங்கடி இருக்கா? பிள்ளைகளை சிலுக்க தூக்கிட்டு போனா போலுக்கு. சப்பா மகிமா, மகிமா, நான் உன்கிட்ட சொல்லணும். நீ சொல்ல இருக்கட்டும், அத்தனை இப்ப தேடிட்டு போனாவ. அத்தனை இன்னைக்கு தேடுதாவ, அதை எப்பவும் தேடிட்டு தானே இருப்பாவ. ஆனாலும் கையில சிக்க மாட்டேங்கடி. நம்ம வீட்ல ஃபங்க்ஷன் வந்தாலே ஜாலியா இருக்கு பத்தியா? ம் ஆமாடி. என்ன ஜாலியா இருக்கு பத்தியா? ம் ஆமாடி. என்ன ஐஸ்கிரீம் குடுக்காவ தெரியுமா? அப்ப ஐஸ்கிரீமுக்கு தான் சொல்லியிருக்க ஜாலியா இருக்குன்னு.
அதான் நம்ம கிட்ட குடுக்க மாட்டேக்காவல. என்ன ஐஸ்கிரீம் தெரியுமா? நாலு கப்பு வாங்கி சாப்பிட்டுட்டேன். அப்படியே ஒரு பத்து காண வாங்கி ஃப்ரிட்ஜுக்குள்ள கொண்டு வச்சுறேன். அத்தடி மகிமா மகிமா தான் என்ன அழகா ஐடியா கொடுத்துருக்க. சாக்லேட் கேக் அது இதெல்லாம் கொடுக்காம தெரியுமா? ஏடி பெரிய பரம்பரையோட பிள்ளையோட பிள்ளைக்கு பேர் சுட்டு விழா. அப்போ இதெல்லாம் சாதாரண தானே? இந்த வம்சத்தையே ஆள பிறந்தவனுங்க அவனுக்கு பேர் சுட்டு விழானா சும்மாவா? ஏடி கல்யாணத்துக்கு கூட நம்ம வீட்டுல என்னைக்குமே இப்படி பண்ணதில்ல. அப்படி இருக்கு தெரியுமா? தனி சாக்லேட் கேக்கு. அது மட்டும் இல்ல, எல்லாருக்கும் ஃபாரின் சாக்லேட் இவ்வளவு அழகான அள்ளி கொடுக்காவ. இந்த சைடு நீ போய் பாக்கலையே, அங்க என்ன கொடுக்காவ? எல்லாருக்கும் தங்க கம்மல் கொடுத்துட்டு இருக்காங்க. தங்க கம்மலா? ஆமா. சரி தங்க கம்மலை விடு, இங்க சாக்லேட் ஐஸ்கிரீம் எல்லாம் கொடுக்காம தெரியுமா? அதானே நமக்கு எது முக்கியமா அதானே உனக்கு தெரியும். வாயே ஆளுக்கு ஒரு கப்பு வாங்குவோம். இல்ல எனக்கு வேண்டாம் ப்ளீஸ், ஒன்னே ஒன்று வாங்கிட்டு வந்துடலாம் வாயே. எப்படி முன்ன பேர் வைக்கிறதுக்கு அத்தை கூப்பிட்டு போனா வாட்டி நீங்க வாட்டி. அப்பா பின்னாடி தான் நிப்பா, போய் கூட்டிட்டு வா. அப்பா அப்பா எப்ப ஃபங்க்ஷன் முடியும்னு அடிக்கிறதுக்கு ரெடியா நிக்காவ. சப்பா கை வைக்க கூடாதுன்னு சொல்லி அத்தான் அத்தைக்கு பயந்து ஒளிஞ்சு ஒளிஞ்சு சுத்திக்கிட்டு வராவ தெரியுமா? உனக்கு எப்படி தெரியும்? அப்பதான் என்கிட்ட சொன்னவள, தங்க பிள்ளை அத்தை எங்கேயாவது வராதான்னு பாருன்னு கேட்டவள. அப்ப நான் புரிஞ்சுக்கிட்டேனே. ரெண்டு மாமனாரு நல்ல மருமவா போட்டேங்க. இப்ப நான் என்ன பண்ணிட்டேன்னு சொல்லி என்ன திட்டுத? போ வாங்கிட்டேன்னு சொல்ல பாரு. நான் இசையை கூட்டிட்டு போறேன். அவதான் என் கூட நாலு ஐஸ்கிரீம் திங்க வந்தா தெரியுமா? அவதான் பிள்ளைக்கு அம்மா ஜான் மாமாவும் அபி அக்காவும். எட்டி ஐயா வளர்க்கவே எட்டி. அதேதான் நானும் சொன்னேன். அவ பெத்தா ஐயா வளர்க்கவ. சரி வா நான் போறேன்னு. சப்பா பையன் உள்ளே வச்சுக்கிட்டு அத்தி அத்தை புடிச்சுக்கிட்டு சொன்னவள மறந்துட்டேன். எட்டி போற நில்லட்டி எட்டி நில்லட்டி.
ஓய்
என்ன
ஸ்டேஜுக்கு போகணுமா? வா.
எங்க போங்க?
இங்க பாரு, ஊர் ஆட்கள் எப்படி நம்ம ஸ்டேஜில் நிற்கும் போது பார்ப்பாங்க. என் பக்கத்துல நின்று அப்போதான் நான் கெட்டிக்க போற பிள்ளைன்னு ஊர் ஆட்களுக்கு தெரியும்.
இல்லனா
அப்படி இல்லடி, அது ஒரு கௌரவம் தானே. எல்லாரும் ஜோடி ஜோடியா நிற்பாங்க. நீ என் பக்கத்துல நில்லு. தாலி கட்டிட்டாலும் பொண்டாட்டி தானே வாழ்ந்துட்டு இருக்கா. அலெக்சன் எனக்கு முடிச்சா முடிச்சிடலாம்.
இங்க என்ன கிளம்புங்க, யாராவது பார்க்க போறாங்க.
இன்னைக்கு நல்ல மூணுல இருக்கேன், திட்டிட கூடாதுன்னு நினைக்க வேண்டாத வேலை பார்த்துட்டு போயிடாத. நான் சொன்னது ஞாபகம் இருக்கட்டும். ஸ்டேஜ்ல நீ என் கூட தான் நிக்கணும், ஒட்டிக்கிட்டு தான் நிக்கணும்.
ஆமா ஆமா ஒட்டிக்கிட்டு நிக்காங்க.
பாரு, நான் விளையாட்டுக்கு சொல்லல, சீரியஸா சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதான் வந்து சொல்லிட்டு போலான்னு வந்தேன். சரியா? என் கூட தான் நிக்கணும்,
என்ன பண்றீங்க?
இப்படி நிக்கணும். புரியுதா? ஸ்டேஜ்ல இப்படித்தான் என் கூட நிக்கணும்.
போங்க
என்ன போங்க போங்கன்னு வெட்டிதா?
போங்க, எல்லாரும் பாக்குறாங்க.
இங்க பாரு, என்னை பத்தி உனக்கு நல்லா தெரியும். வந்து நின்னுட்டா உனக்கு நல்லது. எல்லாம் எல்லாரும் முன்னாடி இழுத்து வச்சுக்கிடுவேன், பாத்துக்க. எனக்கு யாருக்கும் பயப்படணும் அவசியம் இல்ல.
உங்க அப்பாக்கு?
எங்க அப்பாக்கு என்ன என் லட்சணம் தெரியாது பாத்தியா? அவர் தான் ஒண்ணு மர்மலா ஏத்துக்கிட்டாரு.
இல்ல இது நல்ல குடும்பம், நான் தகுதியானவ இல்ல.
என்னடி ஆச்சு, விலகி விலகி போய்கிட்டு இருக்கா? கிரிக்கெட் உனக்கு பிடிச்சிருக்கு?
ஆமா கிறுக்கு தான் பிடிச்சிருக்கு.
இங்க பாரு, கோத்த கிளப்பாத. நான் எல்லா பொம்பளைங்களும் அப்படி இப்படி இருப்பாங்கன்னு நினைச்சேன். ஆனா அப்படிலாம் இல்ல. நான் ஏதோ ஒண்ணு ரெண்டை பார்த்துட்டு அப்படி நினைச்சிருக்கேன். என்ன நடந்தாலும் பிடிச்சவங்க விட்டு கொடுக்காத பிள்ளைங்களும் இருக்காங்கன்னு. இந்த வீட்டு பிள்ளைங்களும் இல்ல, நிறைய பிள்ளைங்களை பார்த்து கத்துக்கிட்டேன். நான் பார்த்த பிள்ளைங்க அப்படி இருந்தனால எல்லா பிள்ளைங்களும் அப்படி இருப்பாங்கன்னு நினைச்சிட்டேன். உசுரே போனாலும் பிடிச்சவங்களை விட்டு கொடுக்காத பிள்ளைங்க இதே மண்ணில் தான் இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டேன்.
ஓய் என்ன சார் என்ன? டேய் ரெடி ஆயிட்டு நான் வரேன் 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 ஸ்டேஜுக்கு போனா வரேன். அப்ப அங்க திட்டிட்டு எடுத்தாரு, சீக்கிரம் வானே. ஐயோ என்ன வந்துட்டேன் வந்துட்டேன். டேய் நேரம் ஆகுது, என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? டேய் நம்மளுக்கு தேடிட்டு இருப்பாங்க. டேய் பிள்ளைக்கு பேர் வைக்க நேரம் நேரம் ஆயிட்டுடா. நம்மளால நேரம் ஆயிட்டுன்னு வச்சுக்கோயேன், அப்ப தொல்லிய உரிச்சிருவாரு. டேய் டேய் கொஞ்சம் நில்லடா. டேய் நின்னு நின்னு நின்னுட்டோம். ஒரு ரெண்டு செகண்ட் ரெண்டு செகண்ட் போடா. யாருக்கா காத்துட்டு இருக்கா இவன்? இல்ல அம்மா அப்பா வந்தாச்சு பேருக்கு யார் காத்துட்டு இருக்கா? இல்ல ஒரு அக்கா மாதிரி எது பார்த்துட்டு இருக்கியோ? வந்து மூணு வருஷம் ஆகுது, எட்டு கூட பார்க்கல. அவ்வளவு நான் தேடணும் இல்ல கொஞ்சம் பொறி. ஆனா வருவாளுகளா இன்னைக்கு சொல்லி இருக்குது. அது கண்ணனு வீட்டுக்கு இருபது லட்சம் ரூபா அன்னைக்கு கொடுத்துருக்கான். வாரானா என்னன்னு தெரியல. ஏதோ கஷ்டப்பட்டுட்டு கிடக்க மாதிரி கேள்விப்பட்டேன். ம் சின்னவா அதுக்கு கிங்ஸின் வீடு எடுத்து கொடுத்துருப்பான்னு நினைக்கிறேன். அப்படியா? சரி சரி சரிடா. இப்ப யாருக்கு நீ காத்துட்டு இருக்கா? இரு இரு நான் வாரேன். இல்ல எதுவும் காதல் எதுவும் விழுந்திருக்கியா அப்படி? இல்லடா அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. ஏய் எதுனாலும் என்கிட்ட முதல்ல சொல்லிடுடா. ஏன்டா? டேய் சரிப்பட்டு வருமா வராதானே எங்களுக்கு தான்டா தெரியும். சும்மா இரண்டா. டேய் உனக்கு எப்படி காதல் வந்தது? எனக்கு எங்க காதல் வந்தது? அப்போ ராணி அவ மேல வந்தது. முப்பது வயசுக்கு அப்புறம் வந்துடா. சிரிப்பா இருக்கு. அது என்னமோ தெரியலடா, அந்த பிள்ளை ஒருத்தனை எனக்கு வந்துச்சு. ஆனா அந்த பிள்ளை மட்டும் என்ன ஆயிரம் வாட்டி பார்த்துருக்குது. நானும் அந்த பிள்ளை பார்த்திருக்கேன். ஆனா அந்த பிள்ளை தான் பார்த்தோன்னு எனக்கே ஞாபகம் இல்லை. ஆயிரம் வாட்டி பார்த்தாலும் அன்னைக்கு ஒரு நாள் தனியா பார்த்தேன். அன்னைக்கு தாண்டா விழுந்தேன். ஆமா உன் வீட்டு பக்கத்துல விளையாட வந்திருக்கா தெரியும், நானே பார்த்திருக்கேன். ஆனா அவ்வளவுதான் பார்த்தேன்னு எனக்கே தெரியல. ரொம்ப வித்தியாசமா தான் இருக்கு. ரொம்ப பிடிக்கும், இப்பவும் ரொம்ப பிடிக்கும். என்ன சேட்டை பண்ணுவா. டேய் எனக்கு பிடிச்சதா சேட்டை தான்டா. நாம தான் எப்ப பார்த்தாலும் வரப்பாளைதான். நம்ம கூட இருக்குமா அப்படி இருக்கணும். அவ பாட்டுக்கு அவ உலகத்துல வாழ்வா. ஆனா உண்டா அவளுக்கு தனி உலகம்டா. அந்த உலகத்துல இசை அடிக்கடி வருவா. இசைக்கு அந்த உலகம் தான். ஜபா இளநி இவங்க எல்லாம் அப்பப்போ வந்துட்டு போவாங்க பாத்துக்க. வீட்டுக்கிட்ட இருக்கு. ஆஹ் ஒளிச்சுலாம் வச்சு பார்த்தேன்டா, தூக்கி தூக்கிட்டு போயிருந்தா. உனக்கு ஒரு மாதிரியா இருக்காது நம்ம ஏதாவது நினைப்பாங்கன்னு. ச்சே இது என்னடா இருக்கு? நான் என்ன இருக்கிறா அப்படியா இருக்கேன்? அவ அப்படி இருக்க போய் தான்டா எனக்கு எந்த டென்ஷனுமே இல்ல. இல்லைன்னு வச்சுக்க அதுவும் தலைவலி தானே. நம்ம பொண்டாட்டி ஒழுங்கா கவனிக்கிறோமா இல்லையான்னு ஆயிரம் டென்ஷன் வந்துடும். இது அப்படி இல்ல, அவ பாட்டுக்கு இருக்கா, எனக்கும் பிரச்சனை இல்லைல்ல. அது சரி. ஆனா நம்ம குடும்பத்துக்கு கரெக்டா வந்து தான் அமைதிடா. அப்படின்னா இன்னைக்கு நீயும் சிக்கியிருக்க அப்படிதானே? அது வந்து யாருடா? நர்ஸு.
நீ ஒய்யாம ஊசி போட கூப்பிடும் போதே எனக்கு தெரியும். டேய் என்னடா சொல்ற? அப்ப அதுக்கு தான் அந்த பிள்ளைய கூட்டிட்டே இருந்தியடா நீ. இல்லடா, அவ சிரிப்பு தான் எனக்கு பிடிச்சது. எவ்வளவோ சோகம் இருக்கு அவளுக்குள்ள, ஆனா சிரிச்சுக்கிட்டே இருந்தா. அந்த மாதிரி பிள்ளை தான்டா எனக்கும் தேவை. சொல்ல போனா ராணி மாதிரி தான், நிறைய சோகம் இருக்குது. ஆனா அந்த ராணி குணங்க அவள்கிட்ட இருக்கிறனாலதான் அவ சிரிக்கிறா. எனக்கும் அதனால தான் பிடிச்சது. என்ன பிரச்சனை அவளுக்கு எனக்கு தெரியாது. அம்மா அப்பா இருக்காங்க. அண்ணனு கல்யாணம் முடிஞ்சு ஒரு பிள்ளை கூட்டு வந்திருக்கான் போலுக்கு. வந்தவ ராட்சசி வச்சு கொடுமை பண்ணதா போலுக்கு. இந்த புள்ளதான் வெளியில வந்திருக்கு. வேலையை முடிச்சிருவோம். நீ அவளை பழகி பாரு, சிரிச்சுக்கிட்டே இருப்பா. தெரியும் தெரியும், சிரிச்சுட்டே தான் இருப்பா, தெரியும். நான் வந்துட்டா. டேய் வாடா.